வணக்கம். நம்ம இப்போ எங்க போறோம்னா, குளத்தூர் திருவள்ளுவர் திருமண மண்டபம் சென்னை அருகில் கிருஷ்ணன் ஊர்வலம் நடைபெற்றது.
கொஞ்சம் எல்லாரும் சைட்ல வழி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
இதனை அடுத்து குளத்தூர் திருவள்ளுவர் திருமண மண்டப
ஜெய் ஸ்ரீ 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 கௌரணிதாய் கி.
World.
அதுல 1976ல பிரபுபாதர் இருந்தப்ப நியூயார்க்கினுடைய ஒரு குறிப்பிட்ட தெருவுல இந்த வீதி உலா வந்தபோது அது ஸ்ரீல பிரபுபாதருக்கு மிக பக்தர்களுடைய சங்கத்தை பெறுவதற்காக, சாஸ்திரங்களை கற்றுக்கொள்வதற்காக,
Learn the scriptures. Chant Krishna's name.
கிருஷ்ணருடைய திருநாமத்தை உச்சரிப்பதற்காக, தூய பக்தியை பயிற்சி செய்வதற்காக.
Practice pure bhakti. So, if we can do that within ISKCON, then this will be very pleasing to Srila Prabhupada and Lord Chaitanya.
நம்ம இதை இஸ்கான்குள்ளார நம்ம செஞ்சோம் அப்படின்னா அப்ப அது ஸ்ரீல பிரபுபாதருக்கும் சைத்தன்ய மகாபிரபுக்கும் மிகவும் பிரியமானதாக இருக்கும்.
Hare Krishna.
ஹரேகிருஷ்ணா. எப்படி அனுமதி கிடைத்தது அப்படின்னு, ஏன்னா பொதுவாக இந்த அரசாங்கமும்
அந்த மண்டபத்தில் போனதற்கு கிருஷ்ணனின் வரலாறு புத்தகம் ஒன்று வாங்கினேன்.
அதனால் சாதிக்க முடியாதது என்ன?
அங்கு இருந்த மக்களும் ரொம்ப அன்பாக பேசினார்கள்.
துருவன் பகவானை மனதில் தரிசித்த துருவன் பகவான் சற்றென்று மறைந்ததும் கிடைப்பதற்கரியா பொக்கிஷத்தை ரத்தமும் சளியும் சீழும் மனித உடலிலிருந்து வெளியேறும் கழிவுகளும் கொண்ட இந்த உடல்கள் எங்கிருந்து விடுவித்து
அருமையான உணவுகள் மிகவும் ருசியானதாக இருந்தது.
கடல் மறைந்து.
இங்கு விஷ்ணு துருவனின் கதை நாடகமாக நடத்தியார்கள். மிகவும் அருமையாக இருந்தது. நேரம் போனதே தெரியவில்லை.
நிறைவான அம்சமாவார். அவருடைய நேரடி புதல்வரான மாமன்னர் சுவாயம்புவ மனு பகவானுடைய அம்சத்தின் அம்சமாவார். அவருடைய மகனான தாங்களும் தங்களின் சகோதரர் பிரியவிரதரும் நாட்டை ஆள்வதற்கு பகவானால் முழு தகுதியும்.
ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அந்த அமைப்பு அற்புதமாக இருந்தது. அவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக சேவை செய்தார்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிகுந்த நன்றி.